அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஏ ப்ரௌனி, ப்ரௌனி ஆள் பாருங்க, அப்ராணி மாதிரி உட்காந்துருக்கான். இந்தா சேட்டை பிடிச்சவன், ரொம்ப சேட்டை பண்ணுறான். டாக்கி வாங்க. என்னென்னா ப்ரௌனி டாமிலாம் கூட அமைதியாக இருக்குது. இந்த ராக்கி இருந்துக்கிட்டு என்ன ராவடி பண்ணுதுன்னா, போய் கோழிகளை போட்டு துரத்து துரத்துன்னு துரத்தி விட்டுருது. இதை துரத்துறதை பார்த்துட்டு இந்த கிண்ணி கோழி கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு கத்தா கத்த வேண்டியது. எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு வேலையே என்னென்னா வந்து அவங்கள துரத்த வேண்டியது, அப்படி இல்லாட்டி வாத்து ஓடிக்கிட்டு இருக்கும், வாத்து துரத்த வேண்டியது. இதே தான் பொழப்பா வச்சுட்டு திரியிறான். இந்தா பாருங்க, வாத்து பாருங்க இங்கே இருக்குது. ஏன் அது மட்டும் தனியாக நிற்கிது? அதான் ஃபீமேல் நினைக்கிறேன். அதான் பொட்டை வாத்து முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பாரு, வந்துட்டான் பாரு. இவனை பார்த்தாலே இவனுங்க எல்லாம் ஓடிடுறாங்க. ஏண்டா ஆ இப்படி தான் ராவடி பண்ணுவியா நீ? ஓ, ஃபோனில் யாரும் இருக்காங்களா? யாரும் இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. அது கருப்பு கோழி மட்டும் தான் எனக்கு, சின்னது மட்டும் தான் முட்டை போட்டிருக்கு. வேறு யாரும் முட்டை போட்ட மாதிரி தெரியலை, தெரியவும் இல்லை. ராக்கி வாங்க. ஸோ இங்கே ஒரு ஷெட்டு ஒன்று போடணும். ஆக்சுவலாக இதோடு ஜாயின் பண்ணி அப்படியே ஒரு ஷெட்டு ஒன்று போட்டோம்னா நீட்டாக இருக்கும். நாளைக்கு கீழைக்கு ஆடு மாடு வாங்கினோம்னா அப்படி கட்டிக்கலாம். இந்த ஸ்பேஸை ஃபுல்லாக கிளியர் பண்ணி அழகாக போட்டுக்கலாம். பிளான் பண்ணி வச்சுருக்கு, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கூட வந்து நம்ம என்ன பண்ணலான் இருக்கேன்னா, ஒன்று இந்த ஸ்பேஸு, இந்த ஒரு கேப் இருக்குது பாருங்க, இந்த கேப்பை வந்து அடைச்சுட்டு வாத்துங்களுக்கு இந்த சைடு விட்டுலான் இருக்கேன். வாத்துங்களை இங்கிட்டு விட்டோம்னா கோழிங்க தனியாக வாத்துங்க தனியாக இருந்துக்கிட்டு போகும்ல, எதையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணும். வராவர் வராவர் பின்னாடியே வந்துட்டா பார்த்துங்க. ஐயோ, இந்த ரெண்டு பேர் தான், இவனுங்க ரெண்டு பேர் தான் இந்த வேலையை பார்க்குறது. அவள் கூட அமைதியாக இருக்கா, ஒன்றும் பண்ணுறதில்ல. இவருக்கு ரெண்டு பேரும் இல்லாத ராவடி பண்ணுறாரு.
நல்லா மிங்கிள் ஆகிட்டாங்க. ஆட்டமாக அங்கே வாரு, அங்கே வாரு, அங்கே வாரு, விளையாட்ட நல்லா விளையாடுதுங்க அருமையாக. ப்ரௌனிக்கு வந்து கூட ஒரு ஆள் இருந்தே இருக்கணும். டை டை நாட்டி பாய் போடா போராக்கி போ போ ப்ரௌனிட்ட. இவன் டாமி அப்படி அமைதியாக ஒன்றும் தெரியாது புள்ள மாதிரி உக்காந்தே கிடப்பான். அப்படி கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எப்போ வேணாலும் மழை வரலாம். சரி, அப்படி கையோடு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு சாத்தி எல்லாத்தையும் அடைச்சி விட்டுறலாம். போ போ அப்படின்னு வந்தாச்சு. ஆக்சுவலாக அது வந்து ட்ரை பண்ணுது. கோழிங்களை வந்து இது ஹெட்டாக இருக்கிறனால வேறு யாரும் அட்ராக்ட் பண்ண முடியல, அதனால அட்ராக்ட் பண்ண முடியல. ஸோ இன்னும் 2-3 இது வாங்கினா தான் சரியாகும். போங்க, உள்ளே போங்க போங்க. ஒன்று விடையாக வாங்கணும், அப்படி இல்லாட்டி முட்டை கோழியாச்சும் ஒரு 2-3 கோழி வாங்கி விட்டாதான். போ, நீ எங்கடா போகிற? முட்டை கோழியாச்சும் ஒரு 2-3 வாங்கி விடணும். போடி, நீ என்ட்ரி பண்ணுற, போடி போடி, உள்ளே போடி, உள்ளே போடி போடி. எல்லாம் போயிட்டாங்க உள்ள. இவன் மட்டும் பாருங்களேன். போடா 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 டே. இப்போ என்னென்னா அந்த ஒரு முட்டை அது வாத்து தான் போடுதா இல்லை வேறு யாரும் போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் முந்தா நேற்று நான் எடுத்த முட்டை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்துச்சு. வேறு எவ்வளோ அழகான ஆங்கிள் எங்கே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. யாரோ ஒருத்தங்க கேறுது. எது கேறுது? நல்லா கேறுது. எல்லாம் இருந்துச்சுன்னா எதுக்காச்சும் ஆகும். ஆனால் எடுத்து வைக்கிற பழக்கம் யாருக்கும் கிடையாது. இது நல்லா ஒரு மாதிரி நல்லா முகம்லாம் செவந்துருக்கு. அதுதான் சின்னது தான் கேறுது. அது ரெகுலராக முட்டை போடுறது தான். ஸோ அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஏன்னா அது முட்டை போடுது. போ போ போ, கால் பக்கத்தில் போ. காலையில் சின்னது போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு யாரும் வந்து போட்டிருக்காங்களா? இல்லை, யாரும் போடல. அது ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது வாத்து? அது இருக்கிறதே அப்படி தானே, மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு.
இது அவ்வளோதான். நீ ஒன்றும் ஒரு 5-6 முட்டை விடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடைக்க உட்காந்துரும். அடுத்தது வந்து இது வரலாம். ஏன்னா இதுக்கு தான் பாருங்க, நல்லா முகம் நல்லா செவந்திருக்கு. இதுவும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இது மட்டும் முட்டையே விட மாட்டேங்குது, ஏன்ட்டு தெரிய மாட்டேங்குது. பார்க்கணும், பார்த்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். போடி.